இவ்வளோ பிரச்சனை இருக்கே, இந்த அளவுக்கு ஒரு மனுஷனுக்கு பிரச்சனை இருக்குமான்னு நினச்சேன். ஆனால் என்னைக்கு அந்த ஒரு மஹல்லாக்குன்னு போய் ஒவ்வொரு குடும்பத்தினுடைய அந்த கஷ்டங்களை கேட்டேனோ அப்போ தான் தெரிஞ்சுது நம்ம படுறதெல்லாம் கஷ்டமே இல்லை, அல்லாஹ் நம்மளை ரொம்ப சொகுசாக வச்சுருக்கான்னு தெரிஞ்சுது. அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருக்கிறாங்க. எத்தனையோ குடும்பங்களில் வந்து சர்ஜரி சர்ஜரி பண்ணக்கூடிய அறுவை சிகிச்சை பண்ணக்கூடிய தேவைகள் இருக்குது, எத்தனையோ விதமான நோய்கள் இருக்குது. ஆனால் அதற்கு நம்ம என்ன அடுத்த ஸ்டெப்பு நம்ம எடுக்க போகிறோம் அப்படிங்கிறது தெரியல, யார்கிட்ட போய் கேட்கறது தெரியல, பள்ளிவாசலில் போய் கேட்டால் உதவி செய்வாங்களா அப்படிங்கிறது மக்களுக்கு தெரியல. அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு அடிமட்ட வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த மாதிரி மக்களை போய் நம்ம சந்திக்கும் போது தான் தெரியுது நம்ம படுறதெல்லாம் கஷ்டமே கிடையாது, அல்லாஹ் தாலா நம்ம ரொம்ப சொகுசாக வச்சுருக்கான் அப்படிங்கிறது தெரிய வருது.
ثم كان من الذين آمنوا وتواصوا بالصبر وتواصوا بالصبر وتواصوا بالمرحمة.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி வகஃபா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா இபாதிஹி அல்லதீன இஸ்தஃபா அம்மா பஅத். வலா தஆமுன் இல்லா மின் கஸ்லீன். ஸதகல்லாஹுல் அலியுல் அலீம். அல்லாஹுடைய மாபெரும் கிருபையை கொண்டு எங்களுக்கு இந்த ஃபீல்டு ஒர்க்கை பற்றி எதுவுமே தெரியாது. நாங்கள் நினச்சோம் மக்களை போய் சந்திப்போம், அவங்களுடைய டீட்டெயில்ஸை நம்ம வாங்கி நிர்வாகத்துக்கிட்ட நம்ம கொடுத்துட்டு வந்துடுவோம், அவ்வளோதான் நம்ம வேலைன்னு நினச்சேன். ஆனால் அங்கே போன பின்னாடி தான் தெரிஞ்சது, ஒவ்வொரு குடும்பத்திலிருந்தும் ஒவ்வொரு படிப்பினையும் நாங்கள் பெற்றுக்கொண்டோம். அப்போ எந்த அளவுக்கு ஒரு மனிதனுடைய முன்னேற்றம் இருக்கும், ஒரு ஆலிம் எந்த அளவுக்கு அதை உள்வாங்கிக் கொள்வார், எந்த அளவுக்கு அதை கற்றுக்கொள் கற்றுக்கொள்வார் அப்படிங்கிறத வந்து நம்ம சிந்திச்சு பார்க்கணும். எத்தனையோ விதமான கஷ்டப்படுற குடும் குடும்பங்களை நாங்கள் பார்த்தோம். பொதுவாக ஒரு குடும்பம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஏதாவது ஒரு வகையில் அந்த குடும்பத்துக்கு ஒரு கஷ்டம் இருக்கும். அதுபோல் எங்கள் குடும்பத்துக்கும் நிறைய பிரச்சனைகள் கஷ்டங்கள் இருக்குது. நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, இவ்வளோ பிரச்சனை இருக்கே, இந்த அளவுக்கு ஒரு மனுஷனுக்கு பிரச்சனை இருக்குமான்னு நினச்சேன். ஆனால் என்னைக்கு அந்த ஒரு மஹல்லாக்குன்னு போய் ஒவ்வொரு குடும்பத்தினுடைய அந்த கஷ்டங்களை கேட்டேனோ அப்போ தான் தெரிஞ்சுது நம்ம படுறதெல்லாம் கஷ்டமே இல்லை, அல்லாஹ் நம்மளை ரொம்ப சொகுசாக வச்சுருக்கான்னு தெரிஞ்சுது. அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருக்கிறாங்க.
எத்தனையோ குடும்பங்களில் வந்து சர்ஜரி சர்ஜரி பண்ணக்கூடிய, அறுவை சிகிச்சை பண்ணக்கூடிய தேவைகள் இருக்குது. எத்தனையோ விதமான நோய்கள் இருக்குது. ஆனால் அதற்கு நம்ம என்ன அடுத்த ஸ்டெப்பு நம்ம எடுக்க போகிறோம் அப்படிங்கிறது தெரியல. யார்கிட்ட போய் கேட்கறது தெரியல. பள்ளிவாசலில் போய் கேட்டால் உதவி செய்வாங்களா அப்படிங்கிறது மக்களுக்கு தெரியல. அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு அடிமட்ட வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த மாதிரி மக்களை போய் நம்ம சந்திக்கும் போது தான் தெரியுது, நம்ம படுறதெல்லாம் கஷ்டமே கிடையாது, அல்லாஹ் தாலா நம்ம ரொம்ப சொகுசாக வச்சுருக்கான் அப்படிங்கிறது தெரிய வருது. அல்லாஹ் தாலாக்கு உடனே நான் சுக்குர் செஞ்சேன். அல்லாஹ் என்னைய வந்து இந்த நிலைமையில இல்லாமல் நீ என்னை நல்லா வச்சிருக்கியே அப்படின்னு சொல்லி நான் முதல்ல சுக்குர் செஞ்சேன். அதுக்கடுத்து அவங்களுக்காக வேண்டி துவா செஞ்சேன், அல்லாஹ் இவங்களுக்கு நான் ஒரு நல்ல வழிகாட்டலை ஏற்படுத்துவாயாக அப்படின்னு சொல்லி. அதனுடைய வழிகாட்டல் படி தான் எம்எஸ்கே அப்படிங்கிற ஒரு விஷயத்த அங்கே ஏற்கனவே ஆரம்பித்து வச்சுருந்தாங்க. திரும்ப ரீசர்வே எடுக்கிறதுக்காக வேண்டி நாங்கள் போயிருந்தோம். அதில் இது மட்டும் இல்லாமல் இன்னும் ரெண்டு விஷயங்களை நான் கவனித்தேன். அங்கே எம்எஸ்கேல இருக்கக்கூடிய அங்கே நடத்தி நடத்தாட்டி கொண்டு இருக்கக்கூடிய இரண்டு பேர், அவர் வந்து எப்படின்னு கேட்டால் அவர் நிறைய விஷயங்கள் எங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிட்டாரு. என்ன அப்படின்னு சொன்னால், அவர் வெளிநாட்டில் வந்து ஒரு நல்ல வேலையில் இருந்தார், நல்லா மால்தாரி. அவர் நல்லா எல்லாத்துலேயும் சொகுசாக இருக்கக்கூடிய ஒரு ஆள். அவர் சொன்னார், நான் இந்த ஊருக்கு வந்து மக்கள் படுற கஷ்டத்தை பார்த்து தான் நான் இந்த எம்எஸ்கே அப்படிங்கிறதுல வந்து இதில் ஆர்வம் செலுத்தி இதில் ஒரு உறுப்பினராக சேர்ந்தேன் அப்படின்னு சொன்னார். அவர் நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டார். மிக ஒரு ஆர்வமுள்ள ஒரு மனிதர். அவர்கிட்ட இருந்து நிறைய படிப்பினைகள் எங்களுக்கு கிடைச்சது. எப்படி மக்களை அணுகிறது, எப்படி மக்களுக்கு தேவையான விஷயங்கள் நம்ம செய்கிறது அப்படின்னு. இதை விட இன்னொருத்தர் இருக்கிறாரு. எப்படின்னு சொன்னால், தினமும் அவர் வீட்டில இருந்து தான் மக்களுக்கு உணவு போகுது, தினமும் போகுது. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கு தான். எந்த அளவுக்குன்னு கேட்டால், நாங்கள் அவர் வீட்டுக்கு போயிருந்தோம். அவர் வீட்டில் அவர் பொருள் இருக்கிறத விட எம்எஸ்கே சார்ந்த பொருட்கள் இருக்கிறது தான் அதிகமாக இருந்துச்சு நாங்கள் பார்த்த வரைக்கும். அவர் தன்னுடைய குடும்பத்துக்காக உழைக்கிறத விட எம்எஸ்கே காண்டி அதிகமாக உழைக்கிறார். அல்லாஹ் தாலா அவருடைய தரஜா உயர்த்தி வைக்கணும். யார் யாரெல்லாம் அந்த மஹல்லாவில் வந்து எம்எஸ்கே காண்டி உழைக்கிறாங்களோ, பொதுவாக யார் யாரெல்லாம் இந்த துன்யால எம்எஸ்கே காண்டி உழைக்கிறாங்களோ, அல்லாஹ் தாலா அவங்களுடைய எல்லா விதமான தரஜாவையும் உயர்த்தி வைக்கணும். யார் ஆரம்பிச்சாங்களோ அல்ல அல்லா அல்லாஹ் தாலா அதை கபூல் செஞ்சு கொள்ளணும். ஏகப்பட்ட படிப்பினைகள். உதாரணமாக இன்னைக்கு எனக்கு முன்னாடி வந்த பேசின என்னுடைய நண்பர்கள்லாம் சில ஒருத்தர் பசியை பற்றி பேசுனாங்க, இன்னொருத்தர் பற்றி நிறைய தே மருத்துவ தேவைகளை பற்றி பேசுனாங்க. நான் ஒரு வீடு பார்த்தேன். இதெல்லாம் எப்படி தேவையாக இருக்கோ அது மாதிரி ஒரு மனிதனுக்கு நிக்காவும் அவசியமாக இருக்குது.
நான் ஒரு வீடு பார்த்தேன். எப்படிப்பட்ட வீடுன்னு சொன்னால், வீட்டில் வந்து ஆறு ஏழு பேர் இருக்கிறாங்க. எல்லாரும் சகோதர சகோதரிகள். அதில் மூத்தவருக்கு வயசு வந்து ஒரு அறுபதுக்கு மேலே இருக்கும் அவருக்கு. மற்றவங்களுக்கெல்லாம் சின்ன சின்ன டிஃப்ரெண்ட், அஞ்சு வயசு, நாலு வயசு, ஆறு வயசு கீழே. ஸ்டார்டிங் நாற்பது வயசுக்கு மேலே, அந்த இருபது வயசுக்குள்ளே எல்லாம் இருக்கிறாங்க. அப்போ சர்வே எடுக்கும் போது தான் தெரிஞ்சு அந்த ஆறு பேருமே நிக்கா முடிக்கலை. எவ்வளோ பெரிய ஒரு சங்கட்டமான ஒரு விஷயம். ஒரு மஹல்லாவில் இருக்கிறாங்க. இது மாதிரி ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க. ஆக இந்த எம்எஸ்கே மூலியமாக நம்மளால் எவ்வளோ முடியுமோ எல்லா விதமான தேவைகளையும் மக்களுக்கு பூர்த்தி செய்யணும். நாம் இன்றைக்கி போடக்கூடிய விதை தான் நாளைக்கு நல்லா விளைஞ்சு எல்லா விதமான ப மக்களுடைய பசியையும் ஆற்றக்கூடியதாக இருக்கும். நம்ம சின்ன விஷயமா ஒன்று செய்வோம், ஆனால் அதுதான் நாளைக்கு பெருசாக வரும். அல்லாஹ் தாலா இந்த எம்எஸ்கேவை கபூல் செய்து கொள்வானாக. ஆமீன். வாஹிர தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.